இன்னைக்கு நீங்க கேட்க போற இந்த மூன்று கதைகளுமே உங்க வாழ்க்கையே வேற கட்டத்துக்கே கூட்டிட்டு போகும். அதனால இந்த கதைகளை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேட்டு பயனடையுங்க. வாங்க, நாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, உங்களை உள் பயணம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். முதலாவது கதை. மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான கிராமத்தில் மாஸ்டர் லியோ என்ற ஒரு துறவி வாழ்ந்தார். அவருடைய அறிவுரைகள் பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை என்பதால் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் அவரை சந்திக்க வந்தார்கள். ஒரு நாள் யோயு என்ற இளைஞன் மாஸ்டர் லியோவை சந்திக்க வந்தான். அவன் மிகவும் பதட்டமாகவும் மன அழுத்தத்தோடும் இருந்தான். அவனுடைய பதட்டத்தை பார்த்து உணர்ந்து கொண்ட மாஸ்டர் லியோ, ஏன் நீ இவ்வளவு குழப்பமாக இருக்கிறாய் என கேட்டார். நான் என்ன சொல்வேன் மாஸ்டர், என் மனது மிகுந்த குழப்பமாகவும் பதற்றமாகவும் இருக்கிறது. என் மனதில் ஒரு புயல் உள்புறமாக உள்ளதை போல் தெரிகிறது. நான் எதை எதையோ முயற்சி செய்தாலும் என்னால் அமைதியை அடைய முடியவில்லை. தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்றான் யோயு. மாஸ்டர் லியோ அவன் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டு அவனை பார்த்து, யோயு, நீ உனது வீட்டை அடிக்கடி சுத்தம் செய்வாய் இல்லையா என்று கேட்டார். கட்டாயமாக மாஸ்டர், சுத்தமான வீடுதான் எனக்கு நிம்மதியை தரும் என்று அவன் சொன்னான். தொடர்ந்து மாஸ்டர், நீ ஒரு வாரத்துக்கு உன் வீட்டை சுத்தம் செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் என கேட்டார். அது தூசியும் குப்பையுமாக மாறும் என்று யோயு பதிலளித்தான். துறவி தலை அசைத்து, உன் மனதும் உன் வீட்டைப் போலவே தான் யோயு. தினமும் அது கவலைகள், பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற தூசிகளை சேர்க்கிறது. அதை தினமும் சுத்தம் செய்யாவிட்டால் அது குழப்பமடைந்து வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாததாக மாற்றிவிடும் என்றார். ஆனால் மாஸ்டர், மனதை எப்படி சுத்தம் செய்வது என்று யோயு ஆர்வத்துடன் கேட்டான். மாஸ்டர் லியோ அவனை அருகிலிருந்த ஒரு குளக்கரைக்கு அழைத்து சென்றார். நீர் தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தது. துறவி ஒரு பிடி மண்ணை எடுத்து நீரில் போட்டார். நீர் உடனே மங்கலானது. இப்போது நீரை பார் யோயு என்று மாஸ்டர் கூறினார். கவலைகளும் எதிர்மறை எண்ணங்களும் உள்ள உன் மனதுதான் இந்த குளத்து நீர். அதை கவனமாக பார் என்றார். யோயு அதனை கவனமாக பார்த்தான். மண் மெதுவாக கீழே அடித்தளத்துக்கு சென்றது. நீர் மீண்டும் தெளிவாக மாறியது. அப்போது மாஸ்டர் தொடர்ந்து, இந்த நீரை போலவே நீயும் உன் மனதில் மண் போன்ற எண்ணங்களை சேர்க்காமல் அதை அமைதியாக இருக்க விடுவாய் என்றார். நீர் தெளிவாக மாறுவது போல உன் மனதும் அமைதியாக மாறும். மேலும் புதிய கெட்ட எண்ணங்களை சேர்க்காமல் இருந்தால் உன் மனம் என்றும் அமைதியாக இருக்கும் என மாஸ்டர் கூறினார். இதற்கு மூன்று எளிய தினசரி அட்டவணையை நீ பின்பற்றுவதால் உன் வாழ்க்கை எளிதாகும். அந்த மூன்று வழிகளில் முதலாவது, தினமும் ஒரு பத்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தில் கவனம் செலுத்து. இது மனக்குழப்பத்தை தீர்க்க உதவும். இரண்டாவது, உறங்குவதற்கு முன் உன் கவலைகளை எழுதிவிட்டு உன் வாழ்வின் நற்தருணங்களை நினைவில் கொள். இது உன் மனதில் உள்ள கவலைகளை அழிக்க உதவும். மூன்றாவது, உன் கவனத்தை நெகட்டிவ் விஷயங்களுக்கு பதிலாக பாசிட்டிவ் விஷயங்களில் அதிகமாக செலுத்து என்று அறிவுரை கூறினார். இந்த சிறிய செயல்கள் தூசியை துடைப்பது போல அவனது மனதை சுத்தம் செய்ய உதவியது. ஒரு சில வாரங்களில் யோயு ஒரு வித்தியாசத்தை கவனிக்கத் தொடங்கினான். அவனது மனம் இலகுவாகவும் சந்தோஷமானதாகவும் இருந்தது. மனதை தூய்மைப்படுத்துவது என்பது ஒருமுறை செய்யும் வேலை அல்ல, அன்றாட பழக்கம் என்பதை உணர்ந்தான்.
இந்த மனதை சுத்தம் செய்வதற்கான பயிற்சி ஒரு துறவியின் அறிவுரையாக மட்டுமல்ல, உலகின் மிகச் சிறந்த தத்துவ ஞானி விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களை பற்றி நினைத்து பாருங்கள். One of the greatest mind in history Einstein. புத்திசாலித்தனமான காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸுக்கு தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் சிறந்து விளங்கியவர். ஆனால் அவர் எப்போதும் புத்தகம் மற்றும் கால்குலேஷன்களில் மூழ்கி இருக்கவில்லை. அவர் தனது மைண்டை ரிலாக்ஸ் ஆக வைத்துக் கொள்ள அவர் அடிக்கடி இயற்கையோடு நீண்ட நடைப்பயிற்சி செய்வாராம். அல்லது அவருக்கு மிகவும் பிடித்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டான வயலினை வாசிப்பாராம். இந்த ஆக்டிவிட்டீஸ் அவருக்கு தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து விலகி இருக்க, மேலான ஒன்றில் கவனமாக செயல்படவும் உதவியது. கிரியேட்டிவிட்டி மற்றும் கிளாரிட்டியான சிந்தனைகள் கிடைக்க மைண்டுக்கு சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நம்பிக்கை வைத்திருந்தார். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அமைதியான மனதே பெரிய சாதனைகளை படைக்க உதவும். உங்கள் மனம் உங்களின் முக்கியமான சொத்து. உங்கள் உடம்பை பராமரிக்க நேரத்தை செலவிடுவது போலவே உங்கள் மனதிற்கும் தினசரி கவனம் தேவை. ஒரு சுத்தமான மனதே ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு அடித்தளம். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதை சுத்தம் செய்ய சிறிது நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மனதை சுத்தம் செய்ய தினமும் சிறிது நேரத்தை ஒதுக்குபவரா நீங்கள்? ஆம் எனில் கமெண்ட் பாக்ஸில் உங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இன்றே இந்த டிப்ஸ் ஒன்றை முயற்சி செய்து பாருங்கள். பிறகு அது உங்களுக்கு எப்படி வேலை செய்தது என்பதை தெரியப்படுத்துங்கள். இரண்டாவது கதை. ஒரு கிராமத்தில் ஆர்யா என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஆர்யா எப்போதும் என் வாழ்க்கை ஏன் கஷ்டமாக இருக்கிறது, எதை செய்ய முயன்றாலும் நான் தோல்வியை அடைகிறேன், எதுவும் எனக்கு எதிராகவே நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருப்பான். அவனின் நண்பன் குமார் மிகவும் நேர்மறையாக வாழ்பவன். அவன் எப்போதும் ஆர்யாவை ஊக்கப்படுத்துவான். நீ உன் சிந்தனைகளை கட்டுப்படுத்த வேண்டும், உன் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்தால் உன் வாழ்க்கை மாற்றம் காணும் என்று சொல்லுவான். ஆனால் ஆர்யா கேட்டுக்கொள்ளாமல், என்ன சிந்தனை, என்ன வாழ்க்கை, எனக்கு எல்லாம் முடிந்து போச்சு என்று சொல்வான். ஒரு நாள் குமார் ஆர்யாவிடம் சொன்னான், நீ எப்போதும் உன் வாழ்க்கை குறித்து புலம்புகிறாய். உன் மனதை மாற்ற ஒரு சோதனை செய்யலாம். நீ இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் வித்தியாசம் வருவதை பார்ப்பாய் என்றான். ஆர்யா சலிப்புடன், சரி நீ சொல்லு, நான் பார்க்கிறேன் என்றான். குமார் ஒரு தட்டில் மூன்று விதை மூட்டைகளை வைத்து வந்தான். முதல் மூட்டையில் கோதுமை விதைகள் இருந்தன. இரண்டாவது மூட்டையில் முளைகள் ஏற்படாத பழைய விதைகள் இருந்தன. மூன்றாவது மூட்டையில் கரைப்பட்ட முளைகள் இருந்தன. இந்த மூன்று விதைகளை உன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள மூன்று பகுதிகளில் விதை. நீயே அதனை வளர்த்து பார்த்து முடிவை சொல்லு என்றான் குமார். ஆர்யாவுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் தனது நண்பனின் ஆசையை மதித்து விதைகளை விதைத்தான். கோதுமை விதைகள் விரைவாக முளைத்தன. அவை அழகாக தழைத்தன. தங்க நிறத்தில் கோதுமைகள் விளைந்தன. பழைய விதைகள் வளர்ச்சியின்றி நிலத்தையே கெடுத்துவிட்டன. கரைப்பட்ட முளைகள் மற்ற பசுமையான பகுதிகளுக்கு பரவி நிலத்தை அழிக்கத் தொடங்கின.
ஒரு மாதத்திற்கு பிறகு குமார் ஆர்யாவை பார்த்து கேட்டான், உன் நிலத்தில் என்ன நிகழ்ந்தது? ஆர்யா கோதுமை பகுதியை காட்டி, இதோ இந்த இடத்தில் நான் நல்ல விளைச்சலை பெற்றேன். பழைய விதைகளை காட்டி, இந்த இடத்தில் என்ன செய்தாலும் பயனில்லை. கரைப்பட்ட விதைகளை காட்டி, இந்த முளைகள் மற்ற இடத்தையும் கெடுக்கத் தொடங்கின. நான் அவற்றை அகற்றிய பிறகே நிலம் சுத்தமானது என்றான். குமார் சிரித்தபடி, உனது மனமும் இதே போலத்தான். நீ நல்ல சிந்தனைகளை விதைத்தால் அது உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும். பழைய எண்ணங்களை பிடித்து வைத்திருந்தால் அது பயனற்றதாகவே இருக்கும். ஆனால் எதிர்மறை சிந்தனைகள் உன் மனதையே ஆக்கிரமித்து உன்னை அழித்துவிடும். நீ எதை வளர்த்து பார்க்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக இருக்கும். ஆர்யாவுக்கு இப்போது உண்மை புரிந்தது. அவன் தோல்விக்கு காரணம் அவனுடைய எதிர்மறை சிந்தனைகளே என்று தெரிந்தது. அந்த நாளிலிருந்து ஆர்யா தினமும் தன் சிந்தனைகளை மாற்றத் தொடங்கினான். சில மாதங்களில் ஆர்யாவின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. அவனின் தோல்வி வெற்றியாக மாறியது. அவன் மனதில் இருந்த சோம்பலான எண்ணங்கள் தெளிந்தன. மகிழ்ச்சியான வாழ்க்கை அவனுக்கு கிடைத்தது. இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் மனம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் அதில் எதை விதைக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையாக ஆகிறது. நேர்மறை சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். எதிர்மறை சிந்தனைகள் அதை அழிக்கலாம். உங்கள் எண்ணங்கள் உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ளவர்களையும் மாற்றும் சக்தி கொண்டது. எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. மூன்றாவது கதை. ஒரு கிராமத்துல பணக்கார அப்பா ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதுனால அவரோட பத்து வயசு பையனோடு அவர் அந்த கிராமத்திலேயே வசித்து வந்தாரு. அந்த கிராமத்தில் இருந்தவங்க எல்லாருமே அவர் இன்னொரு திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. தன்னுடைய மகனுக்காக இன்னொரு திருமணம் செஞ்சிக்காமலே வாழ்ந்துட்டு வந்தாரு அந்த பணக்கார அப்பா. தன்னோட பையன் ராஜுவை படிக்க வைக்கிறதுல ஆர்வம் காட்டின அவரு அவனை படிக்கவும் வச்சாரு. ஆனால் ராஜுக்கு படிப்புல கொஞ்சம் கூட நாட்டமில்லை. அப்படியே கொஞ்சம் காலமும் போச்சு. ராஜுவுக்கும் இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. படிச்சு முடிச்சு ராஜு வேறு வேலையை தேடாமலும் தந்தையுடன் சேர்ந்து குடும்ப தொழிலில் ஈடுபடாமலும் சும்மாவே நேரத்தை போக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். அம்மா இல்லாத பையன் செல்லம் கொடுத்து வளர்த்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பணக்கார அப்பா உணர ஆரம்பிச்சாரு. ராஜு கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போகாம நாட்களையும் நேரத்தையும் வீணாகவே வெட்டியா கழிக்க ஆரம்பிச்சான். அந்த பணக்கார அப்பாக்கு வயசாகிறதுனால உடம்புக்கு முடியாம அப்பப்போ நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாரு. அப்படி இருக்கிற நேரத்துல அவருக்கு தன்னோட பையனை பத்தி ரொம்பவே கவலை வந்தது. நம்மளும் போனதுக்கு அப்புறம் நம்ம பையனை யாருதான் பார்த்துக்குவா அப்படிங்கிற கவலை அவரை இன்னுமே பலவீனப்படுத்துச்சு. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அந்த பணக்கார அப்பா தன் பையன் ராஜுவை கூட்டிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போனாரு. அந்த கோவிலோட நுழைவு வாயிலுக்கு அருகில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கு கீழே மூணு பிச்சைக்காரங்க உட்கார்ந்துட்டு இருந்ததை பார்த்தாரு. ராஜு கிட்ட சொல்லி தன்னோட வண்டியில ஒரு பணப்பை இருக்கும், அந்த பையை எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ராஜுவும் ஏன் எதுக்குன்னு கேட்காம அந்த பணப்பையை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்தான்.
அந்த பணக்கார அப்பா பணப்பையிலிருந்து ஒரு கை நிறைய பணம் எடுத்து ராயுவின் கையிலே கொடுத்து அங்கிருந்த ஒரு பிச்சைக்காரர்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. ராஜுக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன அப்பா பணத்தை தூக்கி இஷ்டத்துக்கு கொடுக்க சொல்லுறாரு, பணம் என்ன மரத்திலேயா காய்க்குது அப்படின்னு யோசிச்சபடியே அவன் அப்பா சொன்ன மாதிரியே அந்த பணத்தை கையில வாங்கி முதல்ல உட்கார்ந்துட்டு இருந்த பிச்சைக்காரன் கையில் கொடுத்தான். திரும்பவும் ராஜுவோட அப்பா அந்த பணப்பையைக்குள்ள கையை விட்டு ஒரு கை நிறைய பணத்தை எடுத்து ரெண்டாவதா உட்கார்ந்துட்டு இருந்த அந்த பிச்சைக்காரர்கிட்ட பணத்தை கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. ராஜுவும் அதே குழப்பத்தோட அந்த பணத்தை கொடுத்தான். மறுபடியும் அந்த பணக்கார அப்பா அந்த பணப்பைக்குள்ள கையை விட்டு இன்னொரு கை நிறைய பணத்தை எடுத்து மூணாவதாக உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் கையில கொடுக்க சொல்லி ராஜு கிட்ட கொடுத்தாரு. ராஜுவும் அவங்க அப்பாவை மேல கீழே பார்த்துட்டு அந்த பணத்தை ஒண்ணுமே சொல்லாம அந்த பிச்சைக்காரர் கையில கொடுத்தான். பணக்கார அப்பாவும் நம்ம வந்த வேலை முடிஞ்சது, நம்ம வீட்டுக்கே போலான்னு சொல்லி ராஜுவையும் கையோட கூட்டிட்டு தன்னோட வண்டியில ஏறி வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படியே நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் ஒரு வருடமாகியது. அந்த பணக்கார அப்பா தன் பையன் ராஜுவையும் கூட்டிக் கொண்டு அதே கோவிலுக்கு மீண்டும் போனாரு. அந்த கோவிலின் நுழைவு வாயிலின் அருகில் இருந்த ஆலமரம் அப்படியே இருந்தது. அதற்கு கீழே உட்கார்ந்திருந்த மூணு பிச்சைக்காரங்கள்ல ஒருத்தர் மட்டும்தான் அந்த இடத்துல பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ராஜுவோட அப்பா ராஜுவையும் கூட்டிக் கொண்டு அந்த பிச்சைக்காரனுக்கு பக்கத்துல போனாரு. அந்த பிச்சைக்காரனை பார்த்த ராஜுவோட அப்பா, ஐயா உங்களுக்கு என்னை ஞாபகம் இருக்கான்னு கேட்டாரு. அந்த பிச்சைக்காரரும், சாமி உங்களை ஞாபகம் இல்லாம இருக்குமா? நீங்க போன வருஷம் கொடுத்த பணத்தை வச்சுதான் ஒரு வருஷமா உட்கார்ந்து சாப்பிட்டேன், பிச்சையெல்லாம் எடுக்கவே இல்லை. இப்போ பணம் தீர்ந்து போயிடுச்சு சாமி, அதனாலதான் மறுபடியும் நான் பிச்சை எடுக்கிற தொழிலுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த பிச்சைக்காரன். உடனே அந்த பணக்கார அப்பா, சரி உங்க கூடவே இன்னும் ரெண்டு பிச்சைக்காரர் இருந்தாங்களே, அவங்க எங்க அப்படின்னு கேட்க அந்த பிச்சைக்காரர், அந்த எதிர்பக்கம் ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க, அங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்ல அந்த பணக்கார அப்பாவும் பழக்கடைக்குள்ள நுழைகிறார். அந்த பணக்கார அப்பாவை பார்த்ததுமே அந்த பழக்கடைக்காரர் சாமி அப்படின்னு சொல்லி அவரு கால்ல வந்து விழுந்தாரு. அந்த பணக்கார அப்பாக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா நீங்க எதுக்கு என்னோட கால்ல வந்து விழுறீங்க அப்படின்னு அந்த பணக்கார அப்பா அவரை பார்த்து கேட்டாரு. உடனே அந்த பழக்கடைக்காரர் சொன்னார், ஐயா என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? போன வருஷம் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நான் பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். நீங்களும் உங்க பையனும் வந்து கை நிறைய பணத்தை என்கிட்ட கொடுத்தீங்க இல்லையா? அந்த பணத்துல தான் இந்த பழக்கடையே நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் வசதி வாய்ப்போடு நல்லா இருக்கேன். அதுக்கு காரணமே நீங்க தான்யா. உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜு அவங்க அப்பாவை பார்த்தான். உடனே அந்த பணக்கார அப்பா அந்த பழக்கடைக்காரரை பார்த்து கேட்டாரு, உங்க கூட இன்னும் ரெண்டு பேருக்கு நான் பணம் கொடுத்தேன் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் எங்க அப்படின்னு கேட்க அந்த பழக்கடைக்காரர் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறார் ஒருத்தர் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இன்னொருத்தவங்க எங்க அப்படின்னு அந்த பணக்கார அப்பா கேட்க, இன்னொருத்தரா, நீங்க நேரா போனீங்கன்னா அங்க ஒரு நிலையம் இருக்கும், அங்குதான் நீங்க பணம் கொடுத்த இன்னொரு பிச்சைக்காரர் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பழக்கடைக்காரர் சொன்னாரு. இதை கேட்ட பணக்கார அப்பா, ஏன் அங்க என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த பழக்கடைக்காரர், அதை ஏன் கேக்குறீங்க ஐயா, நீங்க கொடுத்த பணத்தை வச்சு அவர் சூதாட்டம் விளையாடி விளையாடி அதுலயே அவர் மூழ்கி போயிட்டாரு. பகலெல்லாம் அங்க உட்கார்ந்து சூதாட்டம் விளையாடுவாரு. அதுக்கப்புறமா மாலை நேரத்துல இந்த மரத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்து பிச்சை எடுப்பாரு. இதே தான் நாள் முழுக்க அவர் செஞ்சுகிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த பழக்கடைக்காரர் சொன்னாரு. உடனே அந்த பணக்கார அப்பா தன் பையன் ராஜுவையும் கூட்டிக் கொண்டு அவங்களோட வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த பணக்கார அப்பா ராஜு கிட்ட சொல்றாரு, பாத்தியா ராஜு, போன வருஷம் மூன்று பிச்சைக்காரர்களுக்கு நான் பணம் கொடுத்தேன். அதுவும் உன் கையாலேயே கொடுக்க வச்சேன். அந்த மூணு பேரோட நிலைமையும் நீ இன்னைக்கு பார்த்துட்டு வந்திருக்க. முதலாவதா பணம் கொடுத்த அந்த பிச்சைக்காரன் நேரத்தையும் பணத்தையும் எப்படி உபயோகமா பயன்படுத்த தெரியாம அவன் இருந்த அதே நிலையிலேயே இப்பவும் இருக்கான். இரண்டாவதா பணம் கொடுத்த அந்த பிச்சைக்காரன் நேரத்தையும் பணத்தையும் தப்பான வழியில செலவழிச்சு அவன் இருந்த நிலைமையை விட இன்னுமே மோசமான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கான். மூணாவதா நீ பணம் கொடுத்த அந்த பிச்சைக்காரர் நேரத்தையும் பணத்தையும் பொன்னா மதிச்சு உழைப்பை மட்டுமே நம்பி சொந்தமா ஒரு கடை வச்சு அவனோட நிலைமையிலிருந்து இப்போ நல்ல மேன்மையிலும் உயர்ந்துட்டான். இந்த மூன்று பேரோட வாழ்க்கையை பார்த்ததிலிருந்து நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த காலத்துல பணமும் நேரமும் நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அவங்க மூணு பேரை பார்த்து நீ நல்லாவே கத்துட்டு இருந்திருப்பாய். பணத்தை இன்னைக்கு இல்ல நாளைக்கு சம்பாதிக்கலாம். ஆனா நம்ம வெட்டியா செலவழிக்கிற நேரம் அப்படிங்கிறது திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. காலம் பொன் போன்றதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போன வருஷம் உன்னையும் கூட்டிட்டு போய் மூணு பிச்சைக்காரங்களுக்கும் நான் உன் கையால பணம் கொடுக்க சொன்னேன். இப்ப உன்னோட புண்ணியத்தால ஒருத்தர் நல்ல நிலைமையில இருக்காரு. அதனால நல்லா யோசிச்சு முடிவு செய். உன்னோட நேரத்தை ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்து. இன்னைக்கு போனா நாளைக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எந்த விஷயத்தையுமே நாளைக்கு நாளைக்கு என தள்ளி போடாத. நன்றே செய், அதை இன்றே செய் அப்படிங்கிறதையும் மறக்காத. உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை என்னதான் உதாசீனப்படுத்தினாலும் அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு உன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி உன்னோட வாழ்க்கையில பல சாதனைகள் செய். அதுதான் உனக்கு கிடைச்ச நிரந்தரமான வெற்றி அப்படின்னு நேரத்தோட அருமையை தன்னோட பையனுக்கு புரிய வச்சாரு அந்த பணக்கார அப்பா. இந்த கதை ராஜுக்கு மட்டுமில்ல, நம்மள பல பேர் இந்த மாதிரி தான் நேரத்தை வீணா வெட்டியா செலவழிச்சிட்டு இருக்கோம். அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறதுலையும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுலையும் அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுலையும் நம்ம நேரத்தை ஒதுக்காம நம்ம வாழ்க்கையை நம்மளோட சொந்த உழைப்பால வாழ்றதுக்கு பார்த்தா எல்லாருக்குமே அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே அழகானதா மாறிடும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க தொடங்க போற எல்லா விஷயங்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை தொடர்ந்து பார்த்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் வேறு எந்த மாதிரியான கதைகளை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இந்த வீடியோவை லைக் மற்றும் உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.